ஒண்ணு சேரணும்னா ஐபிஎல் போல ஏலம் எடுப்போம் அப்படின்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, திமுகவுல இருந்து இல்லாத அணியா முக அணி, முக முத்து அணி, முக அழகிரி அணி, முக அழகிரியோட பையன் அணி, முக ஸ்டாலின் அணி, முக ஸ்டாலினோட பையன் அணி, அந்த பையனோட தங்கை அணி, தங்கையோட கணவர் அணின்னு இன்னைக்கு இன்பநிதி அணி வரைக்கும் போய்கிட்டே இருக்கு. இந்த அணிகள்லாம் வச்சுட்டு இதையெல்லாம் மீடியா காட்ட மாட்டேங்குது. அந்த எடப்பாடியார் அவர் வந்தாரு, ஆம்புலன்ஸ் வராமல் போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரிஸ்டாட்டில் மாதிரியும் அண்ணாதுரை மாதிரியும் பேசி வருவாரா? நான் என்ன சொல்றேன்னா, அண்ணாதுரை மாதிரி பேசுவாரோ அரிஸ்டாட்டில் மாதிரி பேசுவாரோன்னு எனக்கு தெரியாது. அண்ணனுடைய பேச்சு மக்களுக்கான பேச்சு. அண்ணன் மக்களுக்காக வந்து நிக்கிறார். ஆனா அவரு கறவை மாடு வாங்கி கொடுங்கன்னு சொன்னா கணவனை கண்டுபிடிச்சு தரேன்னு சொல்ல மாட்டாரு. ஷேக் அலாவுதீன் சொன்னா ஜெயகலான்னு சொல்ல மாட்டாரு. துண்டு சீட்டு இல்லாம மக்களை சந்திப்பாரு. துண்டு உங்கள் தொகுதியில் சவால் விடுகின்றேன், நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க இது ஒண்ணும் உங்க அப்பனோட அப்ப திமுக இல்ல, அண்ணா திமுக. இந்த இடத்துல சவால் விடுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சேப்பாக்க திருவல்லிக்கேணியில இணை உதிர்க்கும் என்பதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். நம்பர் ஒன் முதல்வர், நம்பர் ஒன் முதல்வர். எதுல நம்பர் ஒன் முதல்வர்? கடனை வாங்குறதுல நம்பர் ஒன் முதல்வர், ஊழல் செய்யறதுல நம்பர் ஒன் முதல்வர், தமிழகத்துல உரிமைகளை அடகு வைக்கிறதுல நம்பர் ஒன் முதல்வர், அவர் செய்யறதுல தமிழகத்துடைய மானத்தை காத்துல பறக்க விடுறதுல நம்பர் ஒன் முதல்வர்னு இன்னைக்கு அதுல மட்டும்தான் நம்பர் ஒன் முதல்வர். துப்புரவு பணியாளர் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எங்க ஒரு முதல்வர் எங்க இருக்கணும்? துப்புரவு பணியாளர் கூட இருக்கணும். ஆனா எங்க போனாரு? கூலி பிரச்சனை போயிட்டு இருக்கு, கூலி படம் பார்க்க போயிட்டாரு. அவரு பார்த்த நேரமா இருந்ததுல அந்த படம் சரியா போனார். உதயநிதியோட ரசிகர் மன்ற தலைவர் அவர் சொல்றாரு, we create the model, nations follows us. என்னென்ன என்ன மாடலா? திராவிட மாடலா. இவர் உருவாக்குவாராம், அதாவது ஸ்டாலின் இவர் உருவாக்குவாராம், ஒட்டுமொத்த உலகமே இவரை ஃபாலோ பண்ணுவான். என்ன மாடல் எல்லாம் வச்சிருக்காங்க? அதாவது பள்ளிக்கூடத்துக்கு போனா கட்டட சைடுல மரத்தடியில குழந்தைங்க உட்கார்ந்து படிக்கிறாங்க. லேப்டாப் கொடுக்க முடியல. அம்மா கொண்டு வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த லேப்டாப் யாருக்கும் கொடுக்க முடியல. கழிவறையை கழுவுல கழிவறையை போய் கழுவுற மாதிரி மாணவர்கள் கழுவுற மாதிரி வீடியோ வெளியில வருது. மக்கள் பள்ளிக்கூடத்திலே கஞ்சா விற்கிறான், மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்ல. இது உங்க திராவிட மாடல் ஆட்சியா? அப்படியே இந்த பக்கம் வந்தா நாங்க பத்து ரூபா பாலாஜி. எந்த கரூர்ல மேடை போட்டு இந்த ஆளு பாலாஜி ஊழல்வாதின்னு சொன்னாரோ அதே மேடையில சொல்றாரு செந்தில் பாலாஜி ரோடு ரோடு போட்டா ரோடு போட்டுருவாருன்னு சொல்லிட்டு பத்து ரூபா வாங்க சொன்னா அண்ணன் அடிச்சுமே ஏகப்பட்டது அடிச்சு கொடுத்துட்டாரு போல. அதனால அவர் புகழ்ந்து தியாகின்ற பட்டத்தை கொடுக்குறாங்க. இதுவா இதுவா திராவிட மாடல்? மின் கட்டண உயர்வு. இந்த உதய் மின் திட்ட மின் திட்டத்தை பத்தி சொல்லணும்னு நினைச்சேன். அதுல நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கையெழுத்திடும் போதே நாலு விதிவிலக்கு பெற்று தான் கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் மறந்து இஷ்டத்துக்கு ஏற்றது. ஏ நாங்கெல்லாம் ஆட்சிக்கு இருக்கும் போது மின் கட்டணத்தை ஏத்தாத போதே கருப்பு சட்டையை போட்டு கொடியை புடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாரு. ஆனால் இன்றைக்கு இஷ்டத்துக்கு ஏற்றிட்டு அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம இவங்க உதய விதை மின் திட்டத்தை கையெழுத்து போட்டதுனாலதான் இந்த நிலைமைன்னு சொல்லி சொல்றாங்க. நூறு யூனிட் அம்மா இலவசமா கொடுத்தாங்க, எங்க போச்சு? கரண்ட் பில் கட்டுறது கல்லு வெட்டி வாங்கி கட்டுற நிலைமையில இன்னைக்கு இருக்கு.
இன்னும் முக்கியமா சொல்ல வேண்டும் என்றால், யார் அந்த சார் போன விஷயங்கள் எல்லாம் தமிழகத்திலே அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த யார் அந்த சாரு, ஈஸியா அந்த பெண்களை தொட்டின காரு, இந்த எல்லாத்தையும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு யார் கிழிக்கப்படும், யார் அந்த சார் என்று வெளியிலே கொண்டு வரப்படும் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நான்கரை ஆண்டுகால நல்லாட்சி, நீட்டு நீட்டு அரசியல் பண்ணாங்க. அதுக்கு என்ன மாற்று வழின்னு பார்த்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து உடை இடஒதுக்கீடை கொடுத்து இன்றைக்கு சாதாரண மக்களும் சாதாரண மகனும் மக்கள் கிராமத்து மக்களும் இன்றைக்கு மருத்துவராகுவதற்கு வழிவகுத்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். வேளாண் பாதுகாப்பு மன்ற திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு விவசாயிகளின் வாழ்விலே ஒளியேற்றி வைத்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இது போக ஏகப்பட்ட எண்ணிலடங்கா திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நல்லாட்சி தந்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்னும் ஒன்றே ஒன்றை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அறிஞர் அண்ணா அவர்களிடம் கேட்டார்கள், கம்ப்ளீட்டுக்கும் பினிஷுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, ரெண்டு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னால், உங்களுக்கு அழகான மனைவி அமைந்தால் உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட், உங்களுக்கு அலங்கோலமா இல்ல மனசுக்கு பிடிக்காத ஒரு பெண் அமைந்தால் உங்கள் வாழ்க்கை பினிஷ். அதுவே அந்த நல்ல மனைவியிடம் வேறொரு பொருடன் நீங்கள் இருப்பதை மாட்டிக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட்லி பினிஷ்னு சொன்னார். அது மாதிரி நீங்கள் அதிமுக வாக்களித்து இங்கே அதிமுக ஆட்சியிலே வந்தால் உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட் நிறைவாக இருக்கும். அதுவே நீங்கள் இங்கு திமுக வாக்களித்து உங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள பினிஷாக வைத்துக் கொள்ளாதீர்கள். அது போக இங்கே திமுக வாக்களித்து மத்தியிலே காங்கிரஸை நீங்கள் வாக்களித்து உங்கள் வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக பினிஷ் செய்து கொள்கிறார்கள் கொள்ளாதீர்கள் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அண்ணன் ஆதியார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாவட்ட கழகத்தின் அவைத் தலைவர் தொங்கை மாறன் அவர்கள் சிற்றுரையாற்றுவார்.
அன்பிற்கும் மிகுந்த பாசத்திற்கும் உரிய
பகுதி கழகத்தின் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு சால்வை.
பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் விழா தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் சேப்பாக்கம் வடக்கு பகுதி கழகத்தினுடைய.